ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. 2022 ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் போய் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா உலகக்கோப்பை 2022 தோக்கடிக்கப்படுறாங்க. ஆரம்பத்தில் இந்திய அணி சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க வேர்ல்டு கப் 2022. ஆனால் கடைசியில் தோக்கடிக்கப்படுறாங்க. இதுக்கு மெயின் காரணம் பேட்டிங் சரியாக விளையாடுறதுனால தான். விராட் கோலி இந்திய அணியோட வைஸ் கேப்டன். விராட் கோலி 2022 வேர்ல்டு கப்பில் தோத்ததுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறார். இனிமேல் நாம் T20 விளையாடவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போ எடுத்த முடிவு இப்போ வரைக்கும் அவர் விளையாடவே இல்லை. கடைசியாக அவர் விளையாண்டு 12 14 மாதம் ஆச்சு T20 விளையாண்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஐபிஎல்ல விளையாடுறாரு, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆனால் T20 மேட்ச்சில் விளையாடுறதே இல்லை. இப்போது நாளைக்கு மொஹாலியில் ஆப்கானிஸ்தான் விசஸ் இந்தியா இந்த ரெண்டு டீம்களும் விளையாட ரெடியாக இருக்காங்க. இதற்காக நம்ம இந்திய அணி இருக்குல்ல, இந்திய அணியோட பிளேயர்ஸ், கோச் எல்லாருமே மொஹாலி போய் சேர்ந்துட்டாங்க, ஒருத்தரை தவிர்த்து. அது யாருன்னா நம்ம விராட் கோலி. விராட் கோலி இந்த மேட்ச்ல விளையாடல அப்படின்னு நம்ம இந்திய அணியோட மென்டர் இருக்கார் இல்லைங்க, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட், அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கூட, அதாவது இந்திய அணி கூட விராட் கோலி மொஹாலிக்கு வரல. அவர் சில பர்சனல் ரீசன்னால அவர் இந்த T20 விளையாட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலாக ஓகே விராட் கோலியை எடுத்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, விராட் கோலி தான் ஓப்பனிங் விளையாடுவாங்க, சூப்பரான பார்ட்னர்ஷிப் கொண்டு வருவாங்க. இதுக்கு பதிலாக யாரை போட போறீங்க ஓப்பனரா அப்படின்னு பார்த்தா ஜெய்ஸ்வால் இருக்கார்ல, ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேர்த்த தான் ஓப்பனராக போட போறாங்க. ஜெய்ஸ்வால் இப்போ சில மேட்ச்லாம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வேற லெவலில் அடிச்சு நொறுக்கி இருப்பார் ரன்கள், அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதனால இந்த டைம் ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா அவங்க தான் ஓப்பனிங் இறங்கப்படுறதா தெரிய வருது. Jaiswal left batsman, Rohit Sharma right hand. அதனால பவுலருக்கு கொஞ்சம் தெக்கு திணற அளவுக்கு கஷ்டம் கொடுக்குற அளவுக்கு லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி இருக்கும் பொழுது விராட் கோலி பர்சனல் ரீசன்னால விளையாடல. சரி ஓகே, கொஞ்ச நாளுக்கு முன்னால் நீங்கள் போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதே சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னால், முதல் மேட்சுக்கு முன்னாலேயே பர்சனல் ரீசன்னால விராட் கோலி அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. ஆனால் இப்போ ஆப்கானிஸ்தான் விசஸ் இந்தியா T20 விளையாடுறதுக்கு முன்னாலேயே விராட் கோலி பர்சனல் ரீசன்னால மொஹாலிக்கு வரல. இது எங்கேயோ இடிக்குது அப்படின்னு ரசிகர்கள்ட்டே குழப்பமா இருக்கு.